ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கான காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளுடைய வேர்க்கடலை தோட்டத்தில் முக்காவாசி காடு வந்து பிடுங்கியாச்சுங்க நண்பர்களே. இந்த காட்டிலேயே இந்த ஒரு பாகம் தான் வந்து இப்போ வந்து பிடுங்காமல் இருக்காங்க. 2 நாளாக வந்து ஆட்கள் வந்து பிடுங்கிட்டே தான் இருக்காங்க. 2 நாளாக வந்து 30 30 ஆட்கள் பக்கமாக வந்து பிடுங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கடைசி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால வண்டி வச்சு தான் அவங்க 30 ஆட்களையும் கூட்டிகிட்டு வந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி கடைசி நாள் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால இங்கே நம்ம ஊர் லோக்கல்லையே இருக்கிறவங்க வந்து கூப்பிட்டு இங்கே இருக்கிறவங்களையே வந்து பிடுங்கி இதையே ஆஞ்சி போட்டுடலாம் அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கிறவங்களே வந்து கூப்பிட்டுக்கிட்டோம். இன்றைக்கி காலையில் வந்து இது பிடுங்கி போட்டிருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு செடிக்கு எத்தனை காய் இருக்குது அப்படிங்கிறது. இந்த கீழ்காட்டில் ஓரளவு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். காய் ஒரு செடிக்கு 25-30 காய்க்கு மேலே இருக்குது. செடியுமே வந்து நல்லா இருக்குது. மேல்காடு கொஞ்சம் சுமாராக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மேல்காடு பூரா வந்து பிடுங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள், பார்த்தாவே தெரியும். அங்கெல்லாம் பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. அந்தாண்ட சைடெல்லாம், அந்தாண்ட சைடு வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. இந்த மேல்காடு வந்து எல்லாம் பிடுங்கியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீழ்காடு தான் வந்து இன்னும் கொஞ்சம் வந்து பிடுங்காமல் இருக்குது. மேல்காடு வந்து பிடுங்கியாச்சு. கீழ்காட்டில் வந்து கொஞ்சம் ஈரம் வந்து காலையில் தண்ணி கட்டுறதுனால அதிகமாக இருக்கிறதுனால கீழ்காட்டில் வந்து செடியை வந்து உணரட்டும் அப்படிங்கிறதுனால பிடுங்கி மட்டும் போட்டுட்டு போயிருக்காங்க. ரொம்ப மண் அதிகமாகிருச்சு அப்படிங்கிறதுனால இந்தாண்ட சைடெல்லாம் வந்து ரொம்ப ஈரம் அதிகமாக இருக்கிறதுனால அப்படியே வந்து விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நாளைக்குள்ளே வந்து பிடுங்கிருக்குவாங்க அப்படிங்கிறது நினைக்கிறேன். இந்தாண்ட சைடு கொஞ்சம் செடி நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு தான் இருக்குது, இருந்தாலும் செடிகள் வந்து காய் எப்படியும் வந்து ஒரு செடிக்கு 20-25 காய்க்கு மேலே இருக்குது. செடியுமே வந்து அதே மாதிரி நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க. நம்ம வந்து 2 நாளாக வந்து அங்கேயும் இங்கேயும் போயிட்டுருக்கிறதுனால சரியாக வந்து காட்டுக்கே வர்றதில்லை. அதனால வந்து வீடியோவும் எடுக்க முடியல. பாருங்கள், 4-5 செடி தான் பிடுங்கினேன். செடியில் எத்தனை காய் இருக்குது அப்படிங்கிறது. கீழ்காடு வந்து கொட்டைக்காடு அப்படிங்கிறதுனால நல்லா வந்து காய் ஊறி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பிடுங்கிறதுக்குமே வந்து நல்லா இருக்குது. ஒரு செடிக்கு பாருங்கங்க ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை காய் இருக்குது. மேக்ஸிமம் வந்து செடியில் ஒரு 20-25 காய்க்கு மேலே தான் இருக்குது. செடியில் காயுமே வந்து நல்லா ஊறி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். மேல்காடு கூட இந்த அளவுக்கு இல்லை. கீழ்காடு வந்து கொட்டைக்காடு அப்படிங்கிறதுனால நல்லா வந்து இதுக்கு மொத்தமாகவே ஒரு 2 தண்ணி தான் வந்து கட்டியிருப்போம். இதுக்கு மொத்தமாகவே அது கூட 3-4 தண்ணி கட்டணும். இதுக்கு மொத்தமாகவே வந்து 2-3 தண்ணி தான், 2 தண்ணி தான் ஃப்ரெண்ட்ஸ் மொத்தமாக வந்து கட்டணும். 2 தண்ணிக்கே வந்து நல்லா காய் பிடிச்சிருக்குது. இதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன வேலைன்னா, செடியெல்லாம் பிடுங்கி போட்டோம் அப்படின்னா அவங்க ஓரளவு வந்து ஆய்வாங்க.
இதுக்கு மேலே நம்ம செடி பிடுங்கி போடலாங்க ஃப்ரெண்ட்ஸ். செடி பிடுங்கி போட்டோம் அப்படின்னா இப்போ வந்து கூலிக்கு தான் வந்து வந்திருக்காங்க. எல்லாம் வந்து படி கணக்கு வெள்ளம் கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் கூலிக்கே வச்சுக்கிட்டோம். ஒரு நாளைக்கு வந்து மேக்ஸிமம் எல்லாம் 10 வெள்ளம் 15 வெள்ளம் அளப்பாங்க. இந்த இப்போல்லாம் வந்து கூலிக்கு வர்றதுனால எல்லாம் கம்மி கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தர் 7 வெள்ளம், ஒவ்வொருத்தர் 6 வெள்ளம் அந்த மாதிரி தான் வந்து எடுத்துக்கிட்டு போகிறாங்க. நேற்று முந்தா நேற்று 2 நாளுமே வந்து 30 30 ஆட்கள் வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர் சைடில் இருந்து 10 ஆள், வெளியூர் சைடில் இருந்து 20 ஆள், மொத்தமாக 30 ஆள் வந்து வந்துட்டு இருந்தாங்க. நேற்றோடு வந்து அவங்கள நிறுத்தியாச்சு. நேற்று முந்தா நேற்று மட்டுமே மொத்தமாக வந்து எல்லாத்துக்கும் சேர்த்து 10,000க்கு மேலே, 10,500க்கு மேலே கூலி போயிருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாளைக்கு 10,000 ரூபா, 2 நாளைக்கு 20,000, இப்படியே வந்து கூலியே பாருங்கள் எவ்வளோ இழுக்குது அப்படிங்கிறது. இதில் செடியுமே வந்து ஓரளவு தான். இந்தாண்ட சைடு காடு கொஞ்சம் பரவாயில்லை, அந்தாண்ட சைடெல்லாம் வந்து ரொம்பவுமே மோசமாக தான் இருக்குது. செடியெல்லாம் காஞ்சி போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். காஞ்சி போனதுனால மேல்காடு எல்லாம் பூண்டுங்களும் அதிகமாக இருந்தனால அந்த செடியோட சத்தெல்லாம் அந்த பூண்டே வந்து சப்பிருச்சு. இந்த காடு கூட கொஞ்சம் பரவாயில்லை. அந்த பூண்டு சப்பினதுனால அந்த காட்டில் செடியெல்லாம் வந்து காஞ்சி போயிடுச்சு. காஞ்சி போனதுனால அடியிலையும் செடியில் காய் அப்படியே நின்று போச்சு ஒவ்வொரு பக்கம். இந்தாண்ட சைடெல்லாம் அவ்வளோவா காய் நிற்கலை, அந்தாண்ட சைடு தான் வந்து நின்று இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து கரெக்டாக முந்தா நேற்று சாயங்காலம் காலேஜுக்கு போயிட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து அதுக்கும் அப்புறம் பெங்களூர் போயிட்டோம். பெங்களூரில் கொஞ்சம் ஒர்க் இருந்தது அப்படிங்கிறதுனால பெங்களூர் போயிட்டோம். அப்படியே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பழனி ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கோயம்புத்தூர் கீசா கோயிலை பார்த்துட்டு அப்படியே வந்து பழனிக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே வந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு இன்றைக்கி காலையில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். காலையில் வந்ததுமே காட்டுக்கு வேலை இருக்குது வான்னு அப்படின்னு சொன்னதுனால காட்டுக்கு வந்தாச்சு. இந்த சைடெல்லாம் வந்து ஓரளவு தான் காயே இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோவும் காய் இல்லை. பூண்டுங்க பாருங்கள், பார்க்குற இடம் பூரா பூண்டுங்களாக தான் இருக்குது. நேற்று வந்து ஒரு லோடு ஏற்றிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வேர்க்கடலை செடி எல்லாமே வந்து ஓரளவு காய வச்சு கொஞ்சம் பச்சை செடியாக இருக்கும்போதே வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த சைடெல்லாம் ஓரளவு எடுத்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அங்கே ஒரு 10 ஆள் பக்கமாக வந்து இன்றைக்கி வந்திருக்காங்க. எல்லாம் அங்கங்கே வந்து ஒட்டை எடுத்து போட்டுட்டு வந்திருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் இப்படி மூச்சு வாங்குது. ஒட்டை ஒரே இடத்துலையே போட்டு வச்சுட்டு அவங்களெல்லாம் வந்து ஆய சொல்லிட்டு வந்திருக்கிறேன். நம்ம வந்து இப்போ என்ன வேலைன்னா நம்ம போய் டீ வச்சுட்டு வரணும். டீ குடிக்காதவங்களுக்கு பலகாரம் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். 11 12 மணி பக்கமாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த ஒரு வேலை தான் பண்ணணும். இந்தாண்ட சைடெல்லாம் மேக்ஸிமம் எல்லாமே வந்து எடுத்துட்டாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியே ஒரு பக்கம் கூட இல்லை, பூண்டுங்க தான் வந்து பார்க்குற இடம் பூரா இருக்குது. எல்லாம் அங்கங்கே செடி இது பூண்டு அந்த கீரை முள்ளெல்லாம் குத்தாரி போட்டதெல்லாம் அப்படியே வந்து பற்ற வச்சு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் பாருங்கள் அங்கங்கே இதாக கிடக்குது.
அவ்வளோதான் நண்பர்களே, நம்ம காட்டில் வந்து இப்போ ஒரு 3 நாளாக வந்து வேர்க்கடலை தான் வந்து பிடுங்கிட்டு இருக்கிறாங்க. அந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் தான் இருக்குது. அந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் பிடுங்கிட்டாங்க அப்படின்னா கீழ்காட்டுக்கு போயிடுவாங்க. கீழ்காட்டில் தான் இன்றைக்கி பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்தாண்ட சைடு வந்து கொஞ்சம் ஈரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் தண்ணி போட்டுவிட்டு, தண்ணி போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் ஈரம் அப்படியே பிடுங்குற அளவுக்கு ஈரம் வந்ததுன்னு நல்லா வந்து பிடுங்கி ஒட்டை போட்டு இங்கேயே கொஞ்சம் நின்று போச்சு நேற்றோட. நேற்று இங்கே 20 ஆள் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே 10 ஆள் விட்டாங்களாட்டம் இருக்குது. அதில் கால்வாசி பாகம் வந்து பிடுங்கியிருந்தாங்க அந்த கொட்டையில். அந்த கொட்டை பாகத்தை மறுபடியும் காலையில் வந்து கால்வாசி பிடுங்கிட்டு இந்தாண்ட பக்கம் வந்துட்டாங்க, அது உணரட்டும் அப்படிங்கிறதுனால. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் வேர்க்கடலை வந்து அறுவடை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. வேர்க்கடலை செடியில் வந்து எத்தனை காய் இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறம் வந்து டீ வாங்கிட்டு வந்து கொடுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். டீ வந்து வச்சுட்டு வரணும் வீட்டில். அதுக்கப்புறம் பலகாரம் வந்து கடையில் வாங்கிட்டு வரணும். போய் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். சாயங்காலம் ஒரு 6 மணி பக்கமாக ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து காட்டை விட்டு போயிட்டாங்க. காட்டை விட்டு போனதுக்கப்புறம் காட்டில் இருக்கிற காயெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம மூட்டை கட்டி வச்சாச்சு. அப்படியே அப்பா வந்து அங்கே தண்ணி கட்டிகிட்டு இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து கொஞ்சம் காடு பிடுங்க வேண்டியது இருக்குது. நாளையோட கடைசி அப்படின்னு தான் நினைக்கிறேன். நாளைக்கு பிடுங்கிட்டாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்படியே ஆட்டுக்காரங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆட்டுக்காரங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணாங்கன்னா செடியெல்லாம் கொஞ்சம் பிடுங்கி போட்டுருந்தாங்க. அதெல்லாம் வந்து அவங்க எடுத்து ஆஞ்சி ஆஞ்சி போட்டுட்ருந்தாங்க. இந்த வேலை தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து பண்ணி முடித்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் எடுக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன், மறந்தே போயிட்டேன். அப்புறமேட்டு கடைசியாக இப்போ தான் ஞாபகம் வந்தது அப்படின்னு வந்து இப்போ வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவும் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கான வீடியோ வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை வந்து அடையும். மீண்டும் இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் Nithish.